வணக்கம். இன்றைய அதிகாரம் இருபத்தி எட்டு, கூடா ஒழுக்கம். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச ஏமாற்றும் மனத்தான் உள்ளமுடையவன் பதிற்று மறைவான ஒழுக்கம் ஒழுக்கம் பூதங்கள் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் என்ற இயற்கை படைப்புகள் ஐந்தும் ஐந்தும் அகத்தே மனதில் நகும் நகைக்கும். வஞ்சக நடத்தை உடையவன் தன் செயல்களால் வெளியுலகில் உள்ளவர்களை ஏமாற்றலாம். ஆனால் அவனது ஒழுக்கமற்ற செயல்கள் குறித்து அவனின் உடலில் கண் உள்ள ஐந்து பூதங்களும் தமக்குள்ளே நகும். வானுயர் தேற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின். வான் விசும்பு உயர் உயர்ந்த தோற்றம் உருவம் எவன் எண்ணத்தை செய்யும் செய்யும் தனது தனது நெஞ்சத்தை உள்ளம் தான் தான் அறிந்த அறிந்த குற்றம் குற்றம் படின் உண்டாயின். கூடா ஒழுக்கத்தினால் தன் மனம் குற்றம் என்று உணர்ந்த செயலை ஒருவன் செய்வானே ஆனால் அவன் வானம் வானம் போல் உயர்ந்து தவ வேடம் பூண்டிருந்தாலும் அதனால் எந்த பயனும் இல்லை. வலியில் நிலைமையான் வல்வுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. வலி உறுதி இல் இல்லாத நிலைமையான் இயல்பினான் வல் வலிய உருவம் தோற்றம் பெற்றம் பசு புலியின் வேங்கையானது தோல் தோல் போர்த்து போர்வையாக மேய்ந்து மேய்தல் அற்று அத்தன்மை. மனத்தை தன் வசப்படுத்த இயலாத ஒருவன் பிறரால் மதிக்கப்படும் தவ வேடத்தில் இழிந்த செயல்களை செய்வது புலித்தோலை போர்த்திய பசு பயிரை மேய்வது போலாகும். தவமறிந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்ந்தற்று. தவம் தவ வேடம் மறைந்து மறைத்து அல்லவை தீய செயல்கள் செய்தல் இயற்றல் போதல் புதல் புதர் மறைத்து ஒளித்து வேட்டுவன் வேடன் புல் பறவை சிமிழ்த்து பிணித்து அற்று ஆமன் அதன் தன்மைத்து. தவ ஒழுக்கம் இல்லாதவன் வேடம் பூண்டு தவத்திற்கு புறம்பான தீய செயல்களை செய்தால் என்பது வேட்டுவன் புதரில் மறைந்து இரை தேடுவோரின் பறவைகளை சூழ்ச்சி செய்து வலையில் பிடிப்பது போலாகும். பற்றற்றோம் என்பர் படிற்றொழுக்கம் எற்றற்றென்று ஏதம் பலவும் தரும். பற்று விருப்பம் அற்றேம் இழந்தேம் என்பர் என்று சொல்பவர் படிற்று மறைந்த ஒழுக்கம் ஒழுக்கம் எற்றற்றென்று ஏன் செய்தோம் ஏன் செய்தோம் என்பதற்காக ஏதம் துன்பம் பலவும் பலவற்றையும் தரும் கொடுக்கும். யாம் ஆசைகளை துறந்தோம் என்று சொல்லிக்கொண்டு தீய செயல்களை செய்பவன் அதற்கான துன்பங்களை அடைந்தே தீருவான். இதனை ஏன் செய்தோம் என்று வருந்தும்படி அச்செயல்கள் அவனை துன்புறுத்தும். நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். நெஞ்சில் உள்ளத்தில் துறந்தவர் துறவு கொள்ள மாட்டார். துறந்தார் பற்றினை விட விட்டவர் போல் போல் வஞ்சித்து ஏமாற்றி வாழ்வாரின் வாழ்வாரைப் போல வன்கணார் கொடியர் இல் இல்லை. அகத்தே துறவாமல் புறத்தே முற்றும் துறந்தவர் போல் வேடம் பூண்டு சமுதாயத்தை ஏமாற்றி ஒழுக்க குறைவான செயல்களை செய்யும் போலி துறவிகளைப் போல கொடியவர்கள் எவரும் இல்லை. புறங்குன்றி கண்டனையர் ஏனும் அகங்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து. புறம் வெளியிடும் குன்றி குன்றின் மணி கண்டனையரேனும் தோற்றத்தில் ஒப்பாயேனும் அகம் நெஞ்சம் குன்றி குறைந்து மூக்கின் மூக்கிற் போல் கரியார் இருட்டிருப்பர். உடைத்து உடைத்து புறத்தோற்றத்தில் அழகான குன்றின் மணியின் தோற்றம் தவ வேடத்தில் செம்மை உடையவராக இருந்து அகத்தே குன்றின் மூக்கை போல மனம் இருண்டு இருப்பவர் கூட ஒழுக்க வாழ்வு வாழும் கயவர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர். மனத்தது நெஞ்சத்து மாசாக குற்றமாக மாண்டார் மாட்சி மாட்சிக்கப்பட்டவர் நீர் நீர் ஆடி முழுகி மறைந்து ஒளிந்து ஒழுகும் நடந்து கொள்ளும் மாந்தர் பலர் மக்கள் பலர். உள் மனதில் குற்றம் உள்ளவராய் வெளித்தோற்றத்துக்கு மனசாட்சி உடையவ உடைய துறவியைப் போல துறவி கோலத்தில் மறைந்து ஒழுக்க குறைவான செயல்களை செய்வோர் உலகில் பலர் உள்ளனர். கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கண்ண வினைப்படு பாலால் கொளல். கணை அம்பு, கொடிது தீது, யாழ் வீணை என்ற இசைக்கருவி, கோடு வளைவு, செவ்விது நேரானது, ஆங்கு அமைப்பு, அன்ன என்று போற்று போன்ற விலைப்படு பாலால் செயலின் வினை பகுதி கொளல் அறிக. அம்பு வடிவில் செவ்வியதாக இருப்பினும் செயலில் கொடியது. யாழ் வடிவத்தில் வளைந்து இருந்தாலும் செயலால் இனியது. எனவே ஒருவரை புறவடிவங்களை வைத்து மதிப்பிடாமல் வினையை கொண்டு மதிப்பிடுக. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்துவிடின். சொற்பொருள்: மழித்தலும் மொட்டையடித்தலும் நீட்டலும் நீள வளர்த்தலும் வேண்டா வேண்டுவதில்லை. உலகம் உலகத்தார் பழித்தது குற்றம் என கூறியதை ஒழித்து நீக்கி விடின் விட்டால் உலகம் பழித்து கூறும் கூடா ஒழுக்கத்தை நீக்கி வாழ்தல் நல்லவனாக தன்னை காட்டிக்கொள்ள போடும் வெளி வேஷமாகிய தலையை மொட்டை அடிப்பதையும் நீள் முடி வளர்ப்பதையும் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.